Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, ஒரு பாரம்பரியமான அரிசி வச்சு நம்ம தோ இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். அதை பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே ஊற வச்ச வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், கூட ஆட் பண்ணுறேன், சரிங்களா? அதாவது சிவப்பு அரிசி சொல்லுவாங்க இல்லையா, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நம்மளால் அதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நல்லா செவச்சவன் இருக்கும். அதாவது கருப்பு கவுனி அரிசி மாதிரியே இது வந்து மாப்பிள்ளை சம்பா அதே மாதிரி தான் சிவப்பு அரிசி. பார்த்திங்கன்னா அதில் இட்லி செஞ்சு சாப்பிட்டா இட்லி தோசை, நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்தால் இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் இப்போத்துலேருந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஏன்னா சிறுதானியமெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போல்லாம் வந்து எல்லாமே இதுவாகிட்டே இருக்குது, கெமிக்கலாக இருக்குதால நம்ம அரிசியெல்லாம் வந்து சிறுதானியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டே வரணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன், ஊற வச்சதெல்லாம் ஆட் பண்ணி காட்டுறேன். அப்புறம் இட்லி செய்கிறதுன்னு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான சைட் டிஷ் செஞ்சுருக்கேன். நீங்கள் சட்னி, சாம்பார் எது ஒன்றாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கோவக்காய் சட்னி பண்ணியிருக்கேன், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடணுன்றதுக்காகவும் சின்ன வீடியோன்றதால இதனோட ஆட் பண்ணி இதுக்கு தொட்டுக்கவும் வச்சுருக்கேன். பத்தாவதுக்கு தக்காளி சட்னியும் செஞ்சுருக்கேன், சரிங்களா? வாங்க எப்படி பண் செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொதல் முதல்ல என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் நிறைய பட்டை மட்டை அரிசின்வாங்க, மட்டை அரிசி சிகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க, நான் அதாங்க எடுத்திருக்கேன். இப்போ அது கூட பார்த்தீங்கன்னா வீட்டு சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். நான் அது நிறைய எடுத்திருக்கேன், இது கம்மியாக எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர் கொஞ்சம், ஏன்னா நான் மிக்சியில் அரைக்கிறதால உளுந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இல்லைன்னா ஓரளவுக்கு அரை டம்ளர் போட்டாவே போதுமானதாக இருக்கும். வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கேன். மூணும் போட்டு நல்லா கலக்கிட்டு சுத்தமாக ஒரு அஞ்சாறு வாட்டி கழுவிக்கலாங்க. நல்லா அஞ்சாறு வாட்டி கழுவி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கணும், சரிங்களா? அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு கப்பில் பாருங்கள் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளை அவல். அதை வந்து நம்ம ஆட் பண்ணி அரைக்கணும். ஆனால் இப்போவும் ஊற வைக்க வேண்டாங்க, நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதுமானதாக இருக்கும். நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவிட்டு கல் கில்லு அது நெல் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு நம்ம அரைக்கும் போது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கழுவிட்டு ஊற வச்சாச்சுங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் மேலேயே ஊற வச்சுட்டேன். அவளையும் கூட நல்லா ஊற வச்சுட்டேன், கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க அவளும். இப்போ எல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றி எல்லாம் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ எப்பவும் போல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே அரைச்சிக்கலாங்க.
இது ரெண்டு வாட்டியாக நான் மிக்சியில் போட்டு அரைக்கிறதால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அவல் ஒரு இதுல சேர்த்திக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ எப்படி அரைச்சிட்டு பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா மிக்சிலேயே அரைச்சிட்டேங்க. அவலும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம எப்பவும் போல் கல்லுப்போ சால்ட்டுப்போ போட்டு நல்லா கலக்கி மூடி வச்சிடலாங்க. ஒரு நைட்டுக்கு மூடி வச்சுட்டா காலையில் செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, காலையில் எந்தாச்சு எடுத்தாச்சு. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், கப்லேருந்து வழியிற டைம் கரெக்டாக போச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் கொதிக்குது, பக்கத்தில் பாலும் கொதி வச்சுருக்கேன். காலையில் தாங்க டிஃபனுக்கு இட்லி ஊற்றியாச்சுங்க. பாருங்கள், செமையாக பார்த்தாவே சாஃப்டாக இருக்கா மாதிரியே உங்களுக்கு தெரியும். நான் பெருசாக துணி போட்டு ஊற்றலைங்க, எண்ணெய் தடவி தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன குழியில் தான் ஊற்றிருக்கேன். இப்போது நம்ம தோசையும் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசை ஊற்றி பார்த்துக்கலாம். இட்லி வந்திருக்கு, தோசையும் நல்லா வருதான்னு பார்க்கலாம். கல் காஞ்சிருச்சுங்க. நம்ம மெலிசா வேணும்னா மெலிசா ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் மாதிரினாலும் ஊற்றிக்கலாம். நாலஞ்சு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட ஊற்றிக்கலாம். சரிங்களா, நம்ம இஷ்டந்தாங்க. இட்லி பிடிக்கலன்னா தோசை ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம். இட்லியும் நல்லா வந்திருக்கு, தோசையும் நல்லா தாங்க வந்திருக்கு. நெய்யோ இல்லை ஆயிலோ நம்ம இஷ்டம், அது மேலே விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா செவ செவன்னு வந்திருக்கு. இப்போ திருப்பிக்கலாம். நான் திருப்பவே இல்லை, அப்படியே எடுத்துட்டு மூடி போட்டு தாங்க இது பண்ணியிருக்கேன். இட்லியும் வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க, இட்லி, தோசை, கோவக்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டும் பண்ணியிருக்கேங்க. சுட சுட இட்லிங்க, சிகப்பு அரிசி, மட்டரிசின்னு சொல்லுவாங்கள்ல அது. தோசையும் நல்லாவே வந்திருக்குங்க. இப்போ இந்த கோவக்காய் சட்னி எப்படி செஞ்சேன்றது காட்டுறேங்க. இப்போ தான் செஞ்சுருக்கேன் நான். அதுவும் எப்படி செய்யலான்ட்டு பா காட்டலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கோவக்காய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் ஃப்ரை பண்ணால் சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சும் சாப்பிட்லாம், குருமா மாதிரியும் பண்ணிக்கலாம், அது புளிக்குழம்பு மாதிரியும் வைக்கலாம். இப்போ நான் சட்னி மொத முதல்ல சட்னி பண்ணுறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காவை நமக்கு தேவையான அளவுக்கு நிறைய சட்னி பண்ணுறது, சட்னி பண்ணால் நிறைய போட்டுக்கலாங்க. நான் ஒரு நூறு கிராம் கோவக்காய் தான் இருக்கும். நல்லா அலம்பிட்டு பாருங்கள், காய் சீவுறதுலேயே சின்ன சின்னதாக சீவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, எல்லா கரு மல்லித்தழை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க.
நல்லா காஞ்சு இதில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் சட்னி வந்து இட்லி தோசைக்கு கூட இல்லைங்க, சாப்பாட்டுக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது தெரியுங்களா? ஒரு மூணு பல் பூண்டு போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா செவச்சவான்னு வணக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு வணங்கினா போதும். காய் மட்டும் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு காய் வேகணும் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே வ வணக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு காய் நல்லா பச்சை காயாக நம்ம அரைச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன், ஒரு சின்னதாக புளித்துண்டு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா போட்டு இப்போ வணக்கிக்கலாம். காயும் இப்போ போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் சீரகம், ஒரு மிளகு கொஞ்சம் அது கூட போட்டுக்கலாங்க. நான் இஞ்சி போடலை, சரிங்களா? நீங்கள் வேணும்னா இஞ்சி கூட ஒரு துண்டு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி எடுத்துக்கலாம், சரிங்களா? சிம்லே வச்சுக்கோங்க. நான் தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் தாங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி, தேங்காய் அதிகமாக போடலை, ஒரு மூணு பீஸ் தான் நீளமான பீஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். சூப்பரான கோவக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா ஒரு ஜம்முன்னு ஒரு தாளிப்பு பண்ணிட்டோம்னா சூப்பரான சுவையான கோவக்காய் சட்னி. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மட்டரிசிக்கு இட்லி, தோசை, கோவக்காய் சட்னி எல்லாம் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
பார்த்தீங்களா, இட்லியும் வந்துடுச்சு, தோசையும் நல்லா வந்திருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் அவல் ஊற வைக்கிறதுக்கு பதில் ஜவ்வரிசி கூட போட்டுக்கலாம், சரிங்களா? ஜவ்வரிசி போட்டாலும் சூப்பராக வருங்க. நல்லா பந்து போல் புசு புசுன்ட்டு வரும் ஜவ்வரிசி போட்டிங்கன்னா, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கோவக்காய் சட்னி, கோவக்காய் பிடிக்காதவங்க குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கலன்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுக்கலாம், செம்மையாக இருக்கும், சரிங்களா? கோவக்காய் சட்னியும் சிவப்பரிசி இட்லி தோசையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.